அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமியர்கள் கல்யாணத்தில் கண்டிப்பாக தால்ச்சா இருக்கும். அது அஞ்சுக்கறி சோறாக இருந்தாலும் சரி, நெய் சோறாக இருந்தாலும் சரி, இல்லை பிரியாணியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தால்ச்சா இல்லாமல் இருக்காது. அந்த தால்ச்சா எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெஜிடபிள் தால்ச்சா தான் இப்போ செய்ய போகிறேன். எந்த மட்டனு சிக்கன் எதுவுமே போடாமல் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துடலாம். கால் டம்ளர் அளவுக்கு நான் துவரம்பருப்பு, அதை விட கம்மியாக வந்து கடலைப்பருப்பை எடுத்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த பருப்பை சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அது கூடவே மஞ்சத்தூள், ஒரு ட்ராப்பு நெய் சேர்த்து 2 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு ஏனத்தில் சம அளவில் எண்ணெய், நெய், கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து வதங்கினாவே போதுமானது. இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சம அளவில் விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ரொம்ப கொடுக்கல, ஏன்னா வந்து நம்ம எந்த நான்வெஜ்ஜும் சேர்க்கல, அதனால் சும்மா வாசத்துக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ 2 தக்காளியை ரேண்டமாக கட் பண்ணி லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ காய்கறிலாம் சேர்த்துடலாம். தால்ச்சானா கண்டிப்பாக கத்திரிக்காய், வாழைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சௌ சௌ இருக்கும். மாங்காய் வந்து இந்த ஸ்டேஜில் போடக்கூடாது, லாஸ்ட்டாக தான் போடணும். இப்போ வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வந்து நம்ம காய்கறி கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து எல்லா காய்கறியும் போட்டுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்து நல்லா வந்து காய்கறிலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே நம்ம மூடி வச்சு நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். காய்கறிலாம் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை வந்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சிக்கிட்டு இப்போ வந்து வெந்த பருப்புலேயே வந்து இப்போ நம்ம வந்து புளியை சேர்த்துடலாம். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் அந்த பருப்பை வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி வந்து விட்டுறாதீங்க காய்கறி ஊற்றும் போது. ஏன்னா வந்து நம்ம பருப்பும் நம்ம சேர்ப்போம். நிறைய தண்ணியாக போயிடுச்சுன்னா தால்ச்சா ரொம்ப தட தடன்னு தண்ணியாக போயிடும். அதனால் வந்து மூழ்கிற அளவுக்கு காய்கறிக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இந்த பருப்பையும் நம்ம வந்து புளியும் சேர்த்து ஊற்றுனதுக்கப்புறம் மாங்காய் வந்து நான் 2 பீஸ் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா மாங்காய் வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. மீடியம் புளிப்பாக இருந்துச்சுன்னா ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சா நல்லா வந்து மாங்காய் வந்து நல்லா வெந்துடும், நல்லா வீடே மணக்கும். இந்த ஃபைனலாக வந்து நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லி புதினா கையால் கசக்கி அப்படியே தூவி விட்டு எடுத்தால் சூப்பரான தால்ச்சா ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடே மணக்கும். நான்வெஜ் போட்டும் போடாததுக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது, சேம் டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.